திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விஸ்வாச வருடம் சித்திரை மாதம் இருபதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் நான்காம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன் இதோ. அஸ்வினி, தொழிலில் கூட்டாளிகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலுக்காக கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தொழிலில் உங்கள் திறமைகளை புகுத்தி வெற்றி காண்பீர்கள். பரணி, எத்தனை திறமையாக செயல்பட்டாலும் திட்டங்கள் செயல்படுத்தினாலும் அலைச்சல்கள் விரயங்களை சந்திக்க நேரிடும். அதனால் கோப தாபங்கள் உண்டாகும். கார்த்திகை, பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். உங்கள் ஆளுமைத்தன்மை அதிகமாக வெளிப்படுத்தப்படும். அரசு காரியங்கள், அரசு உதவிகள் எளிதில் கிடைக்கும். ரோஹிணி, நீங்கள் செய்யும் முயற்சிகள், நீங்கள் செய்யும் மாற்றங்கள் உங்களுக்காகவே எதிராக திரும்பக்கூடிய நாள். மிருகசீஷம், நீங்கள் சொல்லுகின்ற காரியங்களை, மனதில் நினைக்கின்ற காரியங்களை துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பீர்கள். திருவாதிரை, வேலை செய்யும் இடத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். உங்கள் சொல் பேச்சை கேட்டு அனைவரும் நடப்பார்கள். அதிகாரிகள், சக ஊழியர்கள் உங்களுக்கு கீழ் அடங்கி நடப்பார்கள். புனர்பூசம், சொல்லில் வீரர் என்று பெயர் வாங்கி கொண்டிருந்த நீங்கள் இன்று செயல் வீரராகப் போகிறீர்கள். ஆமாம், இதுவரை சொல்லிக் கொண்டிருந்த காரியங்களை சொல்லுவது மட்டும் இல்லாமல் செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பூசம், உங்கள் செயல்பாட்டில் ஒரு துரித காரியங்களும் துல்லியமும் இருக்கும். அதே நேரத்தில் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எடுத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். ஆயில்யம், வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் லாபகரமாகவும் வெற்றிகரமாகவும் என்று முடியும். மகம், உங்கள் பேச்சில் சில தடுமாற்றங்கள் அல்லது தகுதிக்கு குறைவான வார்த்தைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. பேச்சில் நிதானம் தேவை. கடன் வாங்குவதை தவிர்க்கவும். பூரம், என்று செய்யும் வேலைகளுக்கு அலைச்சல்களும் சில பிரச்சனைகளும் வரும். அதை சமாளிக்கவும். பெண்களாலும் பிரச்சனை வரும். உத்திரம், உங்களுடைய செல்வாக்கு உயரும். தந்தை வழி ஆதரவு உண்டாகும். அரசு வழி காரியங்களில் அரசு உதவிகள் எளிதில் கிடைக்கும். சித்திரை, நீங்கள் செய்யும் முயற்சிகள் வெற்றிகரமாக இருக்கும். செல்வாக்கு உயரும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். சுவாதி, நீங்கள் செய்யும் வேலையில் வெளிநாட்டு வெளியூர் பயணங்கள் ஏற்படும். அந்நியர்கள், அந்நிய மொழி பேசுபவர்கள் உங்கள் உதவிகரமாக இருப்பார்கள். விசாகம், நீங்கள் செய்யும் முயற்சிகள் திட்டங்கள் எல்லாம் சில தடுமாற்றங்களுக்கு பின்னே நிறைவேறும். அனுஷம், வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடித்து அதிகாரிகள் ஆதரவையும் செல்வாக்கையும் பெறுவீர்கள். கேட்டை, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பாராத தனவரவுகள், லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். மூலம், லாப வருமானத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணும். ஆன்மீக வழிபாட்டில் ஆர்வம் உண்டாகும். இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துவீர்கள். பூராடம், மறைமுக எதிர்ப்புகளை வென்று தெளிவான திட்டங்கள் மூலம் கடின உழைப்பாலும் வருமானத்தை லாபத்தையும் அதிகரிப்பீர்கள். உத்திராடம், குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அரசு அரசு காரியங்களில் உங்களுக்கு நிலுவையில் இருந்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாள் என்று. திருவோணம், வாழ்க்கை துணையால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். வியாபாரம் வணிகம் வெற்றிகரமாக நடக்கும். புதிய கூட்டாளிகள் அல்லது பார்ட்னர்ஸ்கள் என்று சேர்க்கப்படுவார்கள். அவிட்டம், உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். சதயம், தேவையில்லாத பேச்சினால் பணி சுமை கூடும். தொழில் மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். பூரட்டாதி, தாய் வழி ஆதரவுகள் உண்டு. தாயால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படும். பணி சுமையால் மன அழுத்தம் உண்டாகும். உத்திரட்டாதி, செய்யும் வேலைகள் வெற்றிகள் பெற்று வருமானம் லாபங்கள் அதிகரிக்கும். உங்கள் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ரேவதி, குழந்தைகள், வாழ்க்கை துணை, உறவினர்கள் என அனைவராலும் மதிக்கப்பட்டு இன்று மகிழ்ச்சியாக கடந்து போகும் நாள்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி வரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.